நல்ல காத்தோட பச்சை பசேல்னு வயலுங்க நிறைஞ்சிருக்கிற ஊர்ல பரந்தாமா ஜானகி என்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. சீதாராமன அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க பார்த்தாங்களோ இல்லையோ, பரந்தாமா ஜானகி அம்மாவ சீதாராமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட அந்யோன்ய வாழ்க்கைக்கு மகாலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருந்தா. அப்படியே ராகவான்னு மகனும் இருந்தான். சைத்திர மாசம் ஏகாதசி நாள்ல பரந்தாமா மகளான மகாலட்சுமி நல்லா தூங்கிட்டு இருந்தா. இவ்வளவு நேரம் நீனு இப்படி படுத்து தூங்குனா நாளைக்கு உன் புருஷன் வீட்டுல உன்ன கேட்க மாட்டாங்க, என்னதான் கேட்பாங்க. எந்திரிச்சு எதானா வேலை செய்யலாம், அம்மாக்கு உதவியா இருக்கலான்னு எண்ணமே இல்ல. இப்படி ஜானகி அம்மா தொண்டை தண்ணி வத்தி போற மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு மகாலட்சுமி எந்திரிச்சு உக்காந்தா. ஐயோ, என்னடி காலையில இருந்து இப்படி கத்திட்டு இருக்க? கொஞ்ச நேரம் பொண்ணு தூங்குனாதான் என்ன? இப்படி தூங்கிட்டு இருக்கிற பொண்ணை எழுப்புனா இன்னைக்கு அவ எப்படி இருப்பா? அவ எந்திரிச்சு எதான ஒரு வேலை செய்வாதானே? இப்படி சொல்லிக்கிட்டு வீட்டு திண்ணையில பரந்தாமா புராணத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ மகாலட்சுமி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு சமையல் அறைக்குள்ள வந்தா. எந்திரிச்சு வந்தியா? இப்படி மகாராணி மாதிரி இவ்வளவு நேரம் தூங்குனா நாளைக்கு அத்தை வீட்டுல எப்படி வாழ்க்கை நடத்துவ? பொட்ட பசங்க இப்படிதான் இருப்பாங்களா? காலையிலேயே எந்திரிச்சு எனக்கு ஒத்தாசை ஏதான வேலை செய்யாம இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கியே, கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா? நீ வயசுக்கு வந்த பொண்ணு, நீ ஒண்ணு சின்ன குழந்தை இல்ல, அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல வேலை செய். இப்படி மகளை பார்த்து கோவமா சொன்னா. மகாலட்சுமி ஒண்ணுமே தெரியாத மாதிரி அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தா. சும்மா நின்னு மூஞ்சி பார்க்காம அப்பாக்கு மோறு கொண்டு போய் கொடு. ஐயோ என்னம்மா எந்திரிச்ச உடனே எனக்கு வேலை சொல்றீங்க? அப்பா சும்மா தானே உக்காந்துருக்காங்க, அவரே வந்து எடுத்துட்டு போனா என்ன? இப்படி அலட்சியமா பதில் சொன்னா. அப்பா பத்தியெல்லாம் இப்படியெல்லாம் பேசினா பல்லு தட்டி எடுத்துருவேன் பாரு. பெரியவங்க சின்னவங்க பார்க்காம என்ன அது பேச்சு? அவரு உங்களுக்காக ராத்திரி பகலுன்னு கஷ்டப்பட்டு வேலை செய்யலன்னா இன்னைக்கு நீனு இந்த நிலைமையில இருக்க மாட்ட. அப்படி சொல்லி மோர கையில கொடுத்தா. மகாலட்சுமி எதுவுமே பேசாம மோரை கொண்டு போய் பரந்தாமனுக்கு கொடுத்தா. இன்னொரு பக்கம் ராகவா வீட்டுக்கு தேவையான காய்கறி பொருட்களை மார்க்கெட்டுல இருந்து கொண்டு வந்தான். வீட்டுக்குள்ள வரும்போது எப்பவுமே சொல்ற பாட்டை பாடிக்கிட்டு வந்தான். அம்மா, உங்களுக்கு எவ்வளவு தடவை சொல்லியிருப்பேன் நானு மார்க்கெட்டுக்கு போக மாட்டேன்னு. எப்ப பார்த்தாலும் என்னையே சந்தைக்கு அனுப்புறீங்க. நான் கொண்டு வந்ததுல கெட்டு போன காய்கறி கிடைச்சா அப்போ என்ன திட்டிக்கிட்டே இருப்பீங்க. நானு எப்பவுமே அவ்வளவு தூரம் நடந்து போய் காய்கறி கொண்டு வரணும். என் வயசு பசங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? இது கூட தோட்ட வேலை, வயல் வேலை எல்லாமே என்கிட்டயே சொல்வீங்க. நானும் படிக்கிற பையன் தானே, எனக்குன்னு தனியா வேலை இருக்காதா? என்னோட நோட்ஸ், ஹோம்ஒர்க்குன்னு எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
ஆனாலும் எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வேலை சொல்வீங்க. எனக்கு நீங்க சொல்லுங்க, நான் உங்க மகனா இல்ல வேலைக்காரனா? இப்படி ராகவா ரொம்ப கோவமா அம்மா கிட்ட கேட்டான். டேய், என்னடா வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருக்க? சொன்ன வேலையே செய், இல்லனா பல்லு தட்டி எடுத்துருவேன். இந்த வயசுல ஆம்பளை பசங்க எவ்வளவு வேலை செய்யணும் தெரியுமா? கிழவ மாதிரி ஒரே இடத்துல உக்காருவியா? நீ என்ன அடுத்தவங்களுக்காக வேலை செய்யறியா? உன்னோட வீட்டுக்காக தானே வேலை செய்யற? ஒழுங்கா சீக்கிரம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போ. வீட்ல பொறுப்பா வேலை செய்யறது ஆம்பளை பசங்களோட லட்சணம். இப்படி ஜானகி கொஞ்சம் அன்பா தன்னோட மகனுக்கு சொன்னா. இத பார்த்த பரந்தாமா பசங்களை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டான். ஐயோ ஜானகி, வளர்ற பசங்கம்மா, அவங்களே தன்னால புரிஞ்சுக்குவாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த பசங்களை சும்மா திட்டிக்கிட்டே இருக்கிற. சின்ன வயசுல இருந்து நீயே அவங்கள அன்பா பார்த்துட்டு இப்ப அவங்களுக்கு இப்படி பேசினா சரியா இருக்கா சொல்லு? நம்மளுக்கு மட்டும் சின்ன வயசுல என்ன தெரிஞ்சிருந்துச்சு? நாம கூட வீட்டு வேலை செய்யாம இப்படித்தானே விளையாடிட்டு இருந்தோம். அந்த பசங்களோட மூஞ்சி பாரு, எவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு. நீங்க சும்மா பேசாதீங்க, சும்மா உக்காருங்க. பசங்களுக்கு புத்தி சொல்லணும். நீங்களே பசங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி தரீங்கன்னா நான் சும்மா இருக்கேன். ஜானகியோட பேச்சுக்கு பரந்தாம மறுவார்த்தை பேசல. இப்படி ஜானகி சத்தமா சொன்னா. அந்த சத்தத்துக்கு பரந்தாம ஏதோ சொல்ல வந்து எதுவுமே பேசாம சும்மா உக்காந்தான். சின்ன வயசுல வளையாதது பெரிய வயசுல வளையாதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்து எல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் வளர்த்தாங்க. அப்படி பார்க்க போனா உங்க பசங்க பெரிய பசங்களா வளர்ந்துருக்காங்க. இப்ப அவங்களுக்கு தெரியலனா இன்னும் எப்ப தெரியுது? பசங்களுக்கு நல்லது சொன்னா நான் கெட்டவ, எதுவுமே சொல்லலனா நான் நல்லவ, அப்படித்தானே? இப்படி ஜானகி அம்மா மூச்சு விடாம பேசுறத பார்த்தா பரந்தாம சும்மா உக்காந்துருந்தாரு. அம்மாவோட கோவத்தை பார்த்த மகாலட்சுமி ராகவா எதுவுமே பேசாம அவங்களோட வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜானகி அம்மா பசங்களுக்கு எப்பவுமே எதானா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. டே ராகவா, கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வா. மகாலட்சுமி, காய்கறிய கட் பண்ணி வை. ராகவா, செடிங்களுக்கு தண்ணி ஊத்து. மகாலட்சுமி, அப்பாவுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி வை. இப்படி ஜானகி ஏதாவது ஒரு வேலைய சொல்லிக்கிட்டு இருந்தா. மகாலட்சுமி ராகவா எப்பவுமே அம்மாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஐயோ, இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே தெரியல, எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அம்மா பண்றது கொஞ்சம் கூட பிடிக்கல. எல்லாரோட அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படிதான் திட்டிக்கிட்டே இருப்பாங்களா? கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாது, கால் நீட்டி உக்காரக்கூடாது, சும்மா சிரிக்கவும் கூடாது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க? நாங்க வீட்ல இருக்குமா ஜெயில்ல இருக்குமா? அங்க கூட கொஞ்சம் ஃப்ரீடம்ல இருக்கலாம். இப்படி தனக்குள்ள தானே பேசிக்கிட்டு இருந்தா.
அம்மாக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது. என்ன தன்னோட புள்ளையவா பாக்குறாங்க, ஒரு வேலைக்கார மாதிரி பாக்குறாங்க. சொன்ன வேலை செய்யலனா பேய் மாதிரி ஆடுவாங்க. என் வயசுல இருக்கிற பசங்க யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வேலை செய்ய மாட்டாங்க. இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போனாதான் அம்மாவுக்கு நான் யாருன்னு தெரியும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் கூட இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். ச்சே! இப்படி சொன்னா ராகவா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. பசங்க எல்லாமே வளர்ந்து பெருசானாங்க. மகாலட்சுமிக்கு கல்யாணம் கூட செஞ்சு வச்சாங்க. புகுந்த வீட்ல மகாலட்சுமி ரொம்ப நல்லா வேலை செஞ்சிட்டு இருந்தா. அவளோட மாமனார ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டு இருந்தா. வயல்ல வேலை பாக்குற கூலி ஆளுங்களுக்கும் சாப்பாடு செஞ்சா. மாமியார் புருஷனுக்கு எல்லா சேவைங்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கூட உக்காராம வீட்டு வேலை எல்லாமே செஞ்சிட்டு இருந்தா. வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நல்ல பேரு சம்பாதிச்சா. அம்மா மகாலட்சுமி, உங்க அப்பா அம்மா உன்னை ரொம்ப நல்லா வளர்த்துருக்காங்க. எந்த வேலை சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே செய்யற. உன்ன மாதிரி மருமக கிடைக்க நாங்க புண்ணியம் செஞ்சிருக்கணும். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு என்னோட பையனுக்கு கிடைச்சதுக்கு அவன் புண்ணியம் செஞ்சிருக்கணும். உன்ன மாதிரி ஒரு பொண்ணு மருமகளா கிடைக்க நான் கூட அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். நீ இல்லனா இந்த வீடு வீடாவே இருக்காது. நீ மட்டும் இல்லனா நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். உன்னால எங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு ஒரு எல்லையே இல்ல. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இப்படி மகாலட்சுமியோட மாமியார் எப்பவுமே அவளை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மகாலட்சுமி கூட எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ரொம்ப நல்லா தெரியும் இதுக்கெல்லாமே காரணம் அவங்க அம்மா தான். அவங்க அம்மா சொன்ன வார்த்தை அவ காதுல எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அம்மா எப்பவுமே அவளை திட்டி திட்டி வேலை வாங்காமே இருந்திருந்தா இப்போ என்னோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னொரு பக்கம் ராகவாக்கு எந்த வேலையும் கிடைக்கல. அவனுக்கு தோட்ட வேலை விவசாயம் தெரிஞ்சிருந்ததுனால அவனோட 5 ஏக்கரை நிலத்துல விவசாயம் செஞ்சு 15 ஏக்கரவா ஆக்குனா. இப்படி பெரிய பணக்காரனாயி அந்த ஊர்ல வேலை இல்லாதவங்களுக்கு கூட வேலை கொடுத்தான். ராகவாக்கு ஒரு நல்ல பொண்ணு கூட கல்யாணமாச்சு. மார்க்கெட்டில இருந்து காய்கறிய கொண்டு வர்றது பொண்டாட்டிக்கு சமையல் வேலையில உதவியா இருக்கிறதுனால பொண்டாட்டிக்கு ராகவ மேல அன்பு அதிகமாயிடுச்சு. அவனோட நல்ல வாழ்க்கைக்கு காரணம் அவன் அம்மா சொன்ன வார்த்தை தான். மகனுக்கு அம்மாவோட வார்த்தை தான் வேத வாக்கு. ராகவா மகாலட்சுமி எப்பவுமே தாய் வார்த்தைய நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு மறுபடியும் அம்மாவோட வார்த்தைய கேட்கணும் போல இருந்துச்சு. அந்த வார்த்தையோட மதிப்பு தெரியுற சமயத்துல அவங்க அம்மா அவங்கள விட்டு திரும்பி வராத தூரத்துக்கு போயிருந்தாங்க.
பல வருஷத்துக்கு முன்னாடி மகாவீரன் அப்படிங்கிற ஒரு பையன் தனியா காட்டுல வாழ்ந்துகிட்டு வந்தான். மகாவீரன் சின்ன வயசுலயே அவனோட அப்பா அம்மாவை இழந்துட்டு எங்கேயும் போக முடியாம காட்டுல இருந்த ஒரு மரத்தை அவ வசிக்கிற இடமா மாத்திக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தான். சின்ன பையன் மகாவீரனை பார்த்து பாவப்பட்ட அந்த மரம் அவனுக்கு தாயாகிடுச்சு. கண்ணை திறந்து அந்த பையன்கிட்ட பேசக்கூட அது ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அன்னிலிருந்து அந்த மரமும் அந்த பையனும் அம்மா புள்ள மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மரத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு. அது பேரு கனவு மரம். அந்த மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நடக்கும். ஆனாலும் மகாவீரன் அந்த வாய்ப்பை எப்பவுமே அனாவசியமா பயன்படுத்தல. இப்படியே மகாவீரனுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. தனியாவே வளர்ந்ததுனால மகாவீரனுக்கு கல்யாணம், குடும்பம் நடத்துறதுலாம் எப்படி அப்படின்னு எதுவுமே தெரியல. ஆனா கனவு மரத்துக்கு எல்லாமே தெரியும். மகா, சொல்லுங்கம்மா. உனக்கு எந்த ஆசையும் இல்லையா? இருக்கு இருக்கு. ஒரு 10 யானை மேல சவாரி செய்யணும்னு ஆசையா இருக்கு. சரியா போச்சு. நான் கேட்டது அந்த மாதிரி ஆசைலாம் இல்ல. வாழ்க்கைய பத்தின ஆசை, எதிர்காலத்தை பத்தின கனவு. எதிர்கால கனவுலாம் என்ன இருக்கு? நான் வாழ்ற வரைக்கும் எங்க அம்மா கூட சேர்ந்தே இருக்கிறது தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கனவு. அது இல்ல, நான் சொல்றத நீ கொஞ்சம் கேட்கணும். இப்பத்துல இருந்து நான் உனக்கு சில விஷயங்களை கத்துக் கொடுக்கணும். சொல்லுங்கம்மா, நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை செய்வேன். நாளைக்கு நீ காலையிலேயே கிளம்பி இந்த காட்டை விட்டுட்டு உன்ன மாதிரி மனுஷங்க இருக்கிற இடத்துக்கு போகணும். அவங்களுக்கு நடுவுல ஒரு ஒரு வாரத்துக்கு இருந்துட்டு அதுக்கப்புறமா வா. இதென்ன, நான் எப்பவும் வேற ஒரு மனுஷங்களோட இருந்ததே இல்லையே. இப்போ ஒரு வாரத்துக்கு இருக்கணும்னா எப்படிமா? நான் சொன்னபடியே செய். அங்க அவங்க என்ன செய்யறாங்கன்னு நீ கவனி. எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்கன்னு கவனி. மனுஷங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு நல்லா கத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இங்க வா. மகாவீரனுக்கு விருப்பம் இல்லைனாலும் அம்மா சொன்னதுனால மறுநாள் காலையில அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அவனுக்கு சாப்பிட தேவைப்படுற உணவுங்களை ஒரு மூட்டையில கட்டி எடுத்துக்கிட்டு அவன் கிளம்பிட்டான். மகா, இந்த நாணய மூட்டைய வாங்கிக்கோ. இதை யார்கிட்டயும் கொடுத்துறாத. நீ உன்கிட்டயே வச்சுக்கோ. என்ன, இதோட பயன்பாடு உனக்கே அப்புறமா தெரியும் அப்படின்னதும் தரையில ஒரு நாணய மூட்டை வந்துருச்சு. மகாவீர அதை எடுத்துக்கிட்டு அம்மாவை விட்டுட்டு போறதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே பொறுமையா அங்கிருந்து கிளம்புனான். முதல் முறையா காட்டை விட்டுட்டு ஊருக்குள்ள ஜனங்களுக்கு நடுவுல வந்தான் மகாவீரன். அங்க இருந்த வீடு, குளம், செடி கொடி, மனுஷங்களோட ஆடைங்க இது எல்லாத்தையும் பார்த்து அவன் வாய பிளந்தான்.
என் அம்மா மனுஷங்களுக்கு நடுவுல எதுக்கு போன்னு என்ன கட்டாயப்படுத்துனாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. எனக்கு இது எல்லாமே தெரியணும்னு, வாழ்றது எப்படின்னு கத்துக்கணுன்றது தான் அவங்க எண்ணம். மகாவீரன் ஊரு முழுக்க சுத்திக்கிட்டு புது புது விஷயங்களை அதிசயமா பாத்துக்கிட்டு இருந்தான். தெருவுல நடந்து போகும்போது ஒரு கல்யாணத்தை அவன் பார்த்தான். ஒரு சாவு வீட்டையும் பார்த்தான். மனுஷங்க பணத்துக்காக சண்டை போட்டுக்கிறது, பணத்தை கையில வச்சுக்கிட்டு வியாபாரம் செய்யறது, வண்ண வண்ண ஆடைங்களை விக்கிறது, பணத்தை கொடுத்து அதை வாங்கிக்கிறது, பயணத்துக்கு பயன்படுத்துற விதவிதமான வாகனம், கூரை குடிசையில இருந்து பெரிய பங்களா வரைக்கும் விதவிதமான வீடுங்கன்னு இப்படி நிறைய அவன் பார்த்தான். சாயந்தரம் வேலையில எங்க போறதுன்னே அவனுக்கு தெரியல. பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இருட்ட ஆரம்பிச்சு தெருவுல இருந்த ஜனங்கள்லாம் மறைஞ்சிட்டாங்க. ஓஹோ, இவங்க பகல் முழுக்க வேலை விஷயமா வெளியே இருந்துட்டு இருட்டுற நேரத்துல அவங்க அவங்களோட வீடுங்களுக்கு அவங்க அவங்க திரும்ப போயிடுவாங்க போல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நான் இப்போ எங்க இருக்கிறது அப்படின்னு அக்கம் பக்கம் பார்த்தான். அங்க ஒரு பெரிய ஆலமரம் இருக்கிறத பார்த்தான். அந்த ஆலமரத்துக்கிட்ட போய் அத அவன் வணங்கினான். அம்மா வணக்கம், என்னோட பேரு மகாவீரன். நான் இந்த இடத்த சேர்ந்தவன் ஒன்னும் இல்ல. நான் காட்டுல இருந்து வரேன். காட்டுல எனக்கு உங்கள மாதிரியே ஒரு அம்மா இருக்காங்க. இன்னைக்கு ராத்திரி நானு உங்க கூடவே தங்கிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துக்கு கீழே அவன் படுத்து தூங்கிட்டான். காலையிலேயே எழுந்து ஜனங்களுக்கு நடுவுல அவன் போனான். இப்படியே ஒரு 5 நாள் ஆகிடுச்சு. மகாவீரனுக்கு கனவுல கனவு மரம் வந்துச்சு. இந்த பயணம் போதும், எனக்கு என்னோட அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. நான் இப்போ திரும்ப போறேன் அப்படின்னு அவன் திரும்பி போகிறதுக்கு பார்த்தான். அப்போ அங்க சில பொம்பளைங்க கும்பலா வந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா. மகாவீரனோட கண்ணு அந்த பொண்ணு பக்கமாவே போச்சு. மகாவீரன் அந்த பொண்ணு மேல வச்ச பார்வைய மாத்தவே இல்ல. மகாவீரனும் பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருந்ததுனால அந்த பொண்ணோட கண்ணும் அவன் மேலேயே இருந்துச்சு. ஆஹா, இந்த பொண்ணு எவ்ளோ நல்லா இருக்கா, பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. மகாவீரன் தேவையில்லாம அந்த பொண்ணு பின்னாடியே போய்கிட்டு இருந்தான். அவன் பின்தொடர்ந்து வர்றத கவனிச்ச பொம்பளைங்க திரும்பி நின்னு அவன்கிட்ட இப்படி கேட்டாங்க. ஏய், என்ன நீ எங்க பின்னாடியே வந்துகிட்டு இருக்க? இவங்க யாருன்னு தெரியுமா உனக்கு? எங்க ஊரு ஜமீன்தாரோட பொண்ணு. நீ இவங்கள பின்தொடர்றன்னு இவங்க அப்பா கிட்ட சொன்னா உன்னோட கை காலங்களை உடைச்சு போட்டு உன் கண்மொழிய பிடுங்கிடுவாங்க. ஆமா ஆமா, நான் இதுக்கு முன்னாடி உன்னை இந்த ஊர்ல பார்த்ததே இல்லையே. யாரு நீ? திருடனா? எதையாவது திருடிட்டு நீ எங்கிருந்தாவது இங்க ஓடி வந்திருக்கியா?
நான் காட்டுல இருந்து வரேன். நான் இந்த இடத்த சேர்ந்தவன் இல்ல. காட்டுல இருந்து வரியா? அப்படின்னா நீ கண்டிப்பா திருடன் கூட்டத்தை சேர்ந்தவனாதான் இருப்ப. இரு, உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. திருடன் திருடன் அப்படின்னு அந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சிட்டா. மகாவீரன் பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டான். அந்த பொம்பளை பசங்க அவனை பார்த்து சிரிச்சாங்க. உள்ளுக்குள்ள மட்டும் பாவப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில மகாவீரன் திரும்ப அந்த காட்டுக்கே போயிட்டான். அம்மா. மகா, அதுக்குள்ள வந்துட்டியா? உன்னை பார்க்காம இவ்ளோ நாளா இருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னு கண் கலங்குச்சு அந்த மரம். மகாவீரன் கூட அம்மாவை அன்பா அணைச்சுக்கிட்டான். அம்மா, நீங்க என்னை எதுக்கு அங்க போக சொன்னீங்கன்னு எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. நாங்க நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். மனுஷங்க எப்படி இருக்காங்கன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டியாப்பா? ஆமாமா. அப்படின்னா சொல்லு, உனக்கு எல்லாத்துலயும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? கல்யாணம். அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருந்தா. எவ்வளோ நேரம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. மகா, உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா? அப்போ நீ அவகிட்ட பேசுனியா? இல்ல, அவளை சுத்தி இருந்த மத்த பொண்ணுங்கெல்லாம் என்ன திருடன்னு சொல்லிட்டாங்க. நான் பயந்து ஓடி வந்துட்டேன். அப்படின்னா உனக்கு இப்போ அவகிட்ட பேசணும் போல இருக்கா? ஆமா, எனக்கு அவ கூட பழகணும் போல இருக்கு. அவ நல்லவளா இருந்தா அவளையே கல்யாணம் செஞ்சுக்கணும்னு தோணுது. உன் கனவு நிறைவேறட்டும் அப்படின்னு கனவு மரம் சொன்ன உடனே மகாவீரனை சுத்தி ஒரு வெளிச்சம் வந்துச்சு. மறுநாளே ஜமீன்தாரு சில ஆளுங்களோட சேர்ந்து காட்டுக்கு வேட்டைக்கு வந்தாரு. ஜமீன்தாரு ஒரு மான வேட்டையாடும் போது ஒரு புலி அவருக்கு எதிர்க்க வந்துச்சு. ஜமீன்தார சுத்தி இருக்கிறவங்க பயந்து போய் ஆளுக்கு ஒரு பக்கமா ஓடி போயிட்டாங்க. ஜமீன்தார் ஒருத்தரே புலிக்கு முன்னாடி நின்னாரு. அந்த புலிய பார்த்து அவரு நடுங்கி போயிட்டாரு. அப்போ மகாவீரன் அங்க வந்து புலி முன்னாடி நின்னான். புலி மகாவீரனை பார்த்ததுமே அமைதியாகிடுச்சு. வேணா நண்பா, உன்னோட பலத்தை பலவீனமானவங்க கிட்ட காட்டாத. இப்படி அவன் சொன்னதை கேட்ட புலி திரும்ப போயிடுச்சு. அத பார்த்து ஜமீன்தாரு ஆச்சரியப்பட்டாரு. ஏன்பா, யாரு நீ? புலி உன்னோட பேச்ச கேட்டு எப்படி திரும்ப போச்சு? இது எப்படி சாத்தியம்? என் பேரு மகாவீரன். நான் இந்த காட்டிலேயே தான் இருக்கேன். இந்த காடு மொத்தமும் எனக்கு தெரியும். என்னை பார்த்தா எந்த மிருகமும் தாக்காது. இவங்க எல்லாரும் என் நண்பர்கள். அப்படியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குதே. எது என்னவா இருந்தாலும் உனக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் உனக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கிறேன். நீ என் கூடவே வரியா? என்னோட உயிரை காப்பாத்துனதுக்கு உனக்கு ஒரு நல்ல பரிசு கொடுக்கணும்னு தோணுது.
நான் என் அம்மா கிட்ட கேட்கணும். நான் இல்லனா அவங்க தனியா இருப்பாங்க. அப்படின்னா வா, இப்பவே போலாம் அப்படின்னு ஜமீன்தாரும் மகாவீரனும் கனவு மரத்துக்கிட்ட வந்தாங்க. அம்மா, இவரு அவர் கூடவே என்னையும் வான்னு சொல்றாருமா. இவரை நான் புலிகிட்ட இருந்து காப்பாத்துனதுக்கு பதிலா எனக்கு இவரு பரிசு தர போறாராமா. மகாவீர மரத்துக்கிட்ட பேசுறத ஜமீன்தாரு அதிசயமா பார்த்தாரு. இவனுக்கு பைத்தியம் புடிச்சிருக்கா அப்படிங்கிற சந்தேகம் கூட வந்துச்சு. கனவு மரம் பேசுற வார்த்தைங்கள்லாம் அவருக்கு கேட்கவே இல்ல. கண்டிப்பா போயிட்டு வா மகா, உன்னோட கனவு நிறைவேற வேண்டிய காலம் வந்துருச்சு. நல்லபடியா போயிட்டு பத்திரமா வாப்பா. என் அம்மா போக சொல்லிட்டாங்க, வாங்க. ஜமீன்தாரு ஒரு பக்கம் பயந்தாரு. ஆனாலும் மகாவீரனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனாரு. ஜமீன்தாரோட வீடு அரண்மனை மாதிரி இருந்துச்சு. அந்த அரண்மனைய பார்த்ததுமே மகாவீரனோட கண்ணு பெருசாகிடுச்சு. அப்பா கிட்ட ஓடி வந்த வெண்ணிலாவை பார்த்து மகாவீரன் ஆச்சரியப்பட்டான். வெண்ணிலா ஜமீன்தாரோட பொண்ணுன்னு அப்பதான் அவனுக்கு புரிஞ்சுது. அவளை மறுபடியும் பார்த்ததுக்கு அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். வெண்ணிலா கூட மகாவீரனை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டா. அவரோட பொண்ணு மகாவீரனை விருப்பத்தோட பாக்குறத கவனிச்ச ஜமீன்தாரு அவங்களுக்கு சிறப்பா கல்யாணம் செஞ்சு வச்சாரு. மகாவீரன் வருஷத்துல 6 மாசம் ஜமீன்தார் வீட்டுல, 6 மாசத்துக்கு காட்டுல அவனோட அம்மா கூட சேர்ந்து அவன் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். கனவு மரம் அவங்களுக்கு எந்த குறையும் வராம பாத்துக்கிட்டு ஒரு சிறந்த தாயா விளங்குச்சு.